அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இது சிரியாவில் இருக்கின்ற நடந்த சம்பவங்கள் பற்றிய ஒரு காணொளி. முதலில் சிரியாவில் இப்பொழுது ஹெச்டிஎஸ் என்ற ஹயாத் தஹ்ரீர் அல் சாம் என்று சொல்லக்கூடிய அமைப்பினுடைய தலைவர், அவருடைய உண்மையான பெயர் அபு அகமது சஹரா என்பதாகும். இப்போ அவரை அபு முகமது அல் ஜோலானி என்று அழைக்கிறார்கள். இவர் இவர்களெல்லாம் ஐஎஸ்ஐ உட்பட அல் காய்தானுடைய பிரிவுகள் என அறியப்படக்கூடியவர்கள். அல் காய்தா வந்து ஏதோ இஸ்லாமிக் காலி கிலாஃபத்தை மீண்டும் கொண்டு வரப்போகிறேன் என்று அறிவித்து அபுபக்கர் பாக்தாதி என்பவர் அதற்கு தலைமையேற்று கலிஃபாவை அறிவித்து, அதன் பிறகு அவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் அமெரிக்காவால் கொலை செய்யப்பட்டவர். அல் காய்தாவை உருவாக்கினதும் அமெரிக்கா தான். நம்மளுடைய ரம்ஸ் பரோடி, அதாவது பாலஸ்தீன் கிரானிக்கலினுடைய எடிட்டர், ஃபவுண்டர், அதை ஸ்தாபித்தவரும் அவர் தான். இந்த பாலஸ்தீன் கிரானிக்கலுடைய வேலை முழுக்க முழுக்க என்னன்னா, பாலஸ்தீனில் அரபுக்களுக்கு முஸ்லீம்களுக்கு என்ன அநியாயம் நடக்கு, இஸ்ரேல் எந்த மாதிரி படுகொலைகளை காலம் முழுவதும் செய்து கொண்டு வருகிறது என்பதை இருபது முப்பது ஆண்டுகளாக எழுதி கொண்டிருக்கக்கூடியவர். அவர் சொன்ன அவர் அல் காய்தா வந்து எப்படி உருவாகியது என்று ஒரு கட்டுரையை நம்மளுடைய ரேடியன்ஸ் பத்திரிகை, ஜமாத் இஸ்லாமியினுடைய இங்கிலீஷ் பத்திரிகையில் ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். அல் காய்தா எப்படி உருவாச்சு, ஐநூறு பில்லியன் டாலரில் ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதுக்கு அதில் அந்த ஐநூறு பில்லியனில் ஐநூறு மில்லியன் டாலரில் ஒரு இரநூறு மில்லியனை இந்த அல் காய்தாவுக்கு ஆள் சேர்க்கறதுக்கு பயன்படுத்தியது, முந்நூறு மில்லியனை அதை பற்றின ப்ராபகேஷனுக்கு, அதை பற்றின பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தியது. இந்த ஊடகங்கள் எல்லாம் சேர்ந்து உருவாக்குனது தான் அல் காய்தா. அது அமெரிக்கா கையில் இருந்த ஒரு அமைப்பு. இது குறிப்பாக கிலாபத்தை கொண்டு வர்றதுக்கு ஒரு வடிவம் எடுத்து அதை நாங்கள் சாமில் தான் கொண்டு வருவோம், சாமில் இருந்தால் வரும்னு சொல்லி ஒரு முடிவெடுத்தாங்க. அந்த அல் காய்தாவில் இந்த அபு முகமது அல் ஜோலானி போய் சேர்றார். இவர் பிறந்தது சிரியாலேயோ அல்லது இன்னைக்கு ஐஎஸ்ஐஎல்னு சொல்லக்கூடிய அந்த லேவந்து பகுதியிலேயோ இல்லை. இவர் பிறந்தது ரியாதில். ரியாதில் சவுதியில் பிறந்து இங்கே அல் காய்தாவுக்கு வரார். அல் காய்தாவில் மெம்பராக சேர்ந்து ரெண்டாயிரத்தி மூணில் இவரை வந்து சிரியாவுக்கு அனுப்புகிறாங்க. எதுக்கு? ஐ அப்போ ஐஎஸ்ஐஎல் ஆகிட்டாங்க, அல் காய்தா ஐஎஸ்ஐஎல் ஆகிட்டாங்க. அங்கே சிரியாவில் வந்து கிலாஃபத்தை நிலைநாட்டியாச்சு. மொசூல் பகுதியில் அபுபக்கர் பாக்தாதி வந்து அதுக்கு கலீஃபான்னு சொல்லி இவரை சிரியாவில் போய் நீ வளர்த்துக்கோ அப்படின்னு சொல்லி இவரை சிரியாவுக்கு அனுப்புகிறாங்க. இவர் சிரியாவுக்கு வரார். சிரியாவுக்கு வந்த பிறகு இவர் என்ன பார்க்குறாருன்னா, நமக்கு யார் அல் காய்தாவை வளர்த்து உருவாக்கி கொண்டு வந்தாங்களோ அவங்க தான் ஐஎஸ்ஐஎல்லையும் பேக் பண்ணுறாங்க. அதிலிருந்து சப்செக்ஷனாக இப்போ இந்த ஐஎஸ்ஐஎல்ல அல் காய்தாவுடைய ஒரு இதாக இருக்கேனால அது ஐக்கிய நாடுகள் சபையும் அமெரிக்கா இந்த பக்கம் உருவாக்கிட்டான், அந்த பக்கம் என்ன பண்ணிக்கிட்டான், அந்த பக்கம் அதை பேன் பண்ணி வச்சுக்கிட்டான். அதனால் இவர் என்ன பண்ணாருன்னா அல் காய்தாவில் இருந்து பிரிஞ்சு ஐஎஸ்ஐஎல்லுக்கு வந்து அதுலேயும் இருந்து பிரிஞ்சார். பிரிஞ்சு ஃபத்தே அல் ஷாம்னு ஒரு அமைப்பை ஏற்படுத்தினார். அது வந்து ஜபத் அதுக்கு பிறகு அவர் அல் காய்தாக்காரங்க அல்லது ஐஎஸ்எல்காரங்க இவரை திரும்ப நீ வந்துரு, ஈராக்கு வந்துருன்னு சொல்கிறாங்க. நான் வரமாட்டேன்னு சொல்லுவார். நான் வரமாட்டேன். ஏன்னா அதை வந்து பத்திரிகைகள் என்ன சொல்லுதுன்னா, இவர் தனக்கென ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நினைத்தார். அதைத்தான் அல் ஜபத்துல் நுஸ்ரான்னு ஆரம்பித்தார். அப்போ அதில் ஒரு அறிக்கை விட்றாரு. அந்த அறிக்கையில் என்ன சொல்கிறாருன்னா, அல் காய்தாவுக்கும் எனக்கும் சம்மந்தம் கிடையாது, அதாவது இவருடைய பேரண்ட் ஆர்கனைசேஷன் சொல்லக்கூடிய அந்த அமைப்புக்கும் எனக்கும் சம்மந்தம் கிடையாது. ஒரு திரும்ப ஐஎஸ்ஐஎல்லுக்கு வா அப்படின்னு கூப்பிட்ட நேரத்தில் நான் சிரியா விட்டு வரமாட்டேன், எனக்கும் ஐஎஸ்ஐஎல்லுக்கும் சம்மந்தம் கிடையாது, இது என்னுடைய அமைப்பு, அல் நுஸ் ஜபத்தல் நுஸ்ராங்கிறது என்னுடைய அமைப்பு. அப்போ ஜபத்துல் நுஸ்ராவை பின்னாடி அல் நுஸ்ரான்னு மாத்துறாரு. அதை தான் இப்போ ஹெச்டிஎஸ் ஹயாத், முதல்ல ஃபத்தா அல் ஷாம்னு வச்சுருந்தாரு, இப்போ ஹெச்டிஎஸ் அதாவது ஹயாத் தஹ்ரீர் அல் ஷாம்னு பேர் வச்சுருக்காரு. இப்போ இப்படி வந்தவர் எல்லாமே அமெரிக்கா இஸ்ராயல் பேக்கிங்கில். ஒரு செய்தியை படிக்க மனசு நொந்து போச்சுங்க. இது என்னன்னா, இந்த அல் காய்தா ஐஎஸ்ஐஎல் இவருடைய இந்த ஜபத்தல் நுஸ்ரு இவங்களெல்லாம் காயம்பட்டா எந்த ஆஸ்பத்திரியில் தெரியுமா ட்ரீட்மெண்ட்டு? இஸ்ரேலுடைய ஆஸ்பத்திரியில் டெல் அவிவில் ட்ரீட்மெண்ட். அங்கே இருந்து ட்ரீட் பண்ணி இவங்க ஃபிட்டான உடனே திரும்ப சிரியாவுக்கு அனுப்பிடுவாங்களாம். ஏன்னா ஏன் இஸ்ரேலே தொடுத்து நீங்கள் இந்த நானூற்றி இருபத்தொம்பது நாள் இப்போ யுத்தம் நடந்திருக்கு, இருபது நானூற்றி இருபத்தொம்பது நாளும் அது தொடுத்து தாக்கிட்டு இருக்கு. இஸ் எப்படி ஹமாஸை தாக்குதோ அதில் அதில் சற்று குறைவாக தொடர்ந்து சிரியாவை தாக்கிட்டு இருக்கு. ஏன்னா ஈரான் வழியாகவும் இதர நாடுகள் வழியாகவும் போராளிகளும் உதவிகளும் போகிறதுக்கு ஒரு கண்டியூட். அதாவது நேரடியாக ஹமாஸை போய் எட்ட முடியாது. ஆனால் லெபனானுக்கு உதவி போகிறதுக்கு சிரியா ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால் சிரியாவை கையில் எடுக்கணும். அகண்ட இஸ்ரேலில் ஒரு பகுதிங்கிறது அது என்றைக்கு நடக்காதுங்கிறது என்னுடைய கணிப்பு. அதனால் அதை விட்டுருவோம். ஆனால் இந்த உதவிகள் வந்துக்கிட்டு இருந்தது. ஆசாது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் செய்த படுகொலைகளுக்கு ஆசாதை மன்னிக்கவே கூடாது. எப்படி மன்னிச்சாங்க? கெமிக்கல் வெப்பன்ஸை உருவாக்க இது பண்ணான் அது பண்ணான்னு சொல்லக்கூடிய கொலைகாரன் தான். எல்லா மன்ன இந்த மன்னராட்சியை தக்க வைக்கிற எல்லாரும் இதைத்தான் செய்கிறான். அப்போ அன்னைக்கே அவனை ஐசிஐசியில் நடத்தி ஒரு வாரண்டை போட்டு உள்ளே தள்ளியிருக்கணும். இப்போ அவன் இறங்கி வந்துட்டான். இப்போ நம்ம அதே மாதிரி ஒரு சுச்சுவேஷனை நம்ம பண்ண முடியாது அப்படின்னு. ஏன்னா அவன் வெளியில் போகும்போது எல்லா எதிர்கட்சியும் கூப்பிட்டு, இவங்க ஃப்ளைட்டில் போனாங்க காணாமல் போனாங்களா அதெல்லாம் இல்லை, அங்கே தான் இருந்திருக்கான். கூப்பிட்டு எதிர்கட்சியெல்லாம் கூப்பிட்டு இனிமேல் ஆட்சியை எடுத்துக்கிடுங்க, என்ன உயிரோட என்னையும் என் ஃபேமிலியும் விட்டுருங்கன்ட்டு இப்போ போயிட்டா. ரஷ்யா சொல்லியிருக்கு மாஸ்கோவில் ஃபேமிலியோட இருக்கிறான்னு சொல்லியிருக்கு. அந்த குழப்பம் ஆசாது ஒரு வில்லன் தான், அவனுக்கு பின்னாடி போக வேண்டிய தேவையில்லை. ஆனால் அந்த வில்லன் என்ன செய்தான்னா இஸ்ரேலுக்கு எதிராக போராடக்கூடிய போராளி குழுக்களுக்கு அகாமடேஷன் கொடுத்தான். அது அது ரெண்டாவது அமெரிக்காவினுடைய பேஸை தாக்கினான். நீங்கள் கவனிக்கணும், அமெரிக்காவுக்கு ஆபத்துன்னொன்னே எல்லாத்தையும் அவங்களால உருவாக்கிட முடியுது. இப்போ இவர் என்ன செய்வங்க, இஸ்ரேலுடைய ஆஸ்பத்திரியில் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு தான் இங்கே வராங்க. இவர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. இப்போ மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அதில் அவர் சொல்லக்கூடியதை நேற்று வந்த இந்து பத்திரிகை சிறப்பு செய்தியாக போடுகிறது. ஃப்ரீ சிரியன் ஆர்மி, அதாவது சிரியாவை விடுவிப்பது தான் என்னுடைய நோக்கம், எனக்கு வேற எந்த நோக்கமும் இல்லை. ஆனால் நான் வந்து சிரியாவை என்ன சொல்லாருன்னா, சிரியாவை மேலே நாடுகளை தாக்குவதற்கு உரிய ஒரு நிலமாக ஆக்க விடமாட்டேன் சொல்லியிருக்கார் இவருடைய பேட்டியில். என்ன ஆகுது, அதாவது he has called for the Islamic regime in Syria. அடுத்தது ஜோலானி மேடியமும் எப்படின்னா மேலே நாடுகளை தாக்குவதற்கு, குறிப்பாக அமெரிக்கா, பிரிட்டன், இஸ்ரேல் இவற்றை தாக்குவதற்கு சிரியாவை ஒரு களமாக பயன்படுத்துவதை நான் அனுமதிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. எப்படி இருக்கு? அமெரிக்கா யாரும் போய் தாக்குறது இல்லை, ஆனால் சிரியாவை தாக்க முடியும். சிரியாவில் இருந்துட்டு இஸ்ரேலை தாக்க முடியும். சிரியாவை தாக்க முடியுங்களே. இஸ்ரேல் முதல்ல ஹிஸ்புல்லா வந்து அதிகமான தாக்குதலை நடத்தினது சிரியாவில் இருந்தான். முத முதல்ல ரெண்டாயிரத்தி ஒம்போதில் இஸ்ரேல் அலறி போனது, ரெண்டாயிரத்தி மூணில் இஸ்ரேல் அலறி போனது. அவன் இங்கே காசால இருந்தோ லெபனான்ல இருந்தோ தாக்குதல் வரும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது சிரியால இருந்து தாக்குதல் வந்து என்னடா இந்த சிரியா ஒரு, ஏன்னா ரொம்ப பக்கம்.
சிரியாவிலிருந்து தாக்குதல் வந்துட்டு இப்போ இவர் இவருடைய பேட்டியில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் மேலே நாடுகளை தாக்குவதற்கு நாங்கள் சிரியாவை ஒரு தளமாக பயன்படுத்த அனுமதிக்க மாட்டோம். அப்புறம் இவர் எல்லா ஃபேக்ஷன்லேயும் இருந்து பிரித்து வந்து தனியாக இருக்கார்ல, அப்போ சொல்கிறாரு, அதாவது நான் வந்து மற்ற அமைப்புகளோடு எனக்கு எந்த இதுவும் கிடையாது, ஆனால் மேலே நாடுகள் எங்களுக்கு உதவி செய்திருக்கிறது, அந்த உதவிக்கு நாங்கள் நன்றி உடையவர்களாக இருப்போம். பேட்டி எப்படி சிஎன்என் பேட்டி, இதில் சில மேனிப்புலேஷன்ஸும் இருக்கும். ஆனால் இவர் வந்த உடனே என்ன நடந்திருக்கிறது என்பதை நாம் பார்க்கும்போது இப்போ இஸ்ரேலு ரொம்ப நிம்மதியாக இருக்கிற மாதிரி தெரியுது. நம்ம இதை முதல்ல கணித்தோம். இப்போ பார்டரில் லெபனானுடைய, அதாவது சிரியாவினுடைய பார்டரை தாண்டி இஸ்ரேலுடைய டேங்குகள் வந்துக்கிட்டு இருக்கு. கோலான் ஹைட்ஸை அழகாக இது பண்ணிட்டான், சிரியாக்குள்ளாலையும் தாக்கிட்டு இருக்கான். இப்போ இவங்க கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணி இஸ்ரேலை தாக்குவாங்களா அல்லது கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணி இஸ்ரேலை பாதுகாப்பாங்களாங்கிற ஒரு பெரிய கேள்வி இதில் இருக்கிறது. இதுக்கிடையில் கொஞ்சம் பேர் உடனேயே எடுத்து நாங்கள் வந்து அடுத்தால இஸ்ரேல் தான், இஸ்ரேல் உள்ளே வந்துக்கிட்டு இருக்கான், தாக்கிட்டு இருக்கான், டமாஸ்கஸை தாக்கியிருக்கான் நேற்று. அப்போ இப்படி ஒரு பயங்கரமான ஒரு வேலை நடந்திருக்கு. இதில் இன்னும் கொஞ்சம் நெஞ்ச உறுத்துறது என்னன்னா, ஹசன் நஸ்ருல்லா ஷஹீதான போது, இஸ்ரேலை மூணு முறை தோக்கடித்தவர், ஷஹீதான போர், இஸ்ரேலுக்கு நன்றி சொன்ன தலைவர் தான் இந்த அபு முகமது அல் ஜோலானி. அதான் நான் இந்த நீங்கள் இந்த இங்கிலீஷ் மீடியாவில் பார்த்தா, வெஸ்டர்ன் மீடியாவில் பார்த்தா ஒருத்தன் கமெண்ட் போட்டிருக்கான். என்ன கமெண்ட் போட்டிருக்கான்னா, சஹாபாக்களையும் அவர்களுடைய தியாகங்களையும் கொச்சைப்படுத்தி அவர்களை கீழ்த்தரமாக விமர்சிப்பவர் விமர்சிப்பவர்கள் கிலாபத்தை கொண்டு வருவார்கள், இஸ்லாத்தை நிலைநாட்டுவார்கள் என்பதை நம்ப முடியவில்லை. ஆனால் இவர் நாங்கள் சரியத் ஆட்சியை தான் கொண்டு வருவோம் இஸ்ரே இங்கே என்ன சொல்லியிருக்காரு. அப்போ சரியத் ஆட்சியை கொண்டு வந்தால் உண்மையான இஸ்லாமிக் மூமெண்ட்டாக மாறி ஆகணும், வேறு வழி கிடையாது. நான் அடிக்கடி சொல்வது போல் இவர்கள் நிச்சயமாக என்ன செய்வார்கள் என்று சொன்னால் இஸ்ரேலுக்கு எதிராக திரும்பி ஆக வேண்டும். ஏனென்று சொன்னால் இஸ்ரேலு இவங்களை பயன்படுத்திட்டு சிரியா ஆக்கிரமிக்கும். அப்போ சிரியா மீட்கிறது தான் இவங்களுடைய பணி என்று சொன்னால் இஸ்ரேலுக்கு எதிராக மோதி ஆகணும் உண்மையான இஸ்லாமிக் மூமெண்ட்டாக இருந்தால். ஆனால் இவர்கள் நன்றி கடன் பட்டிருக்கிறோம் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் சொன்னால் அது சரி வராது. ரெண்டாவது, சிலருக்கு பலருக்கு என்ன சந்தேகம்னா, திடீர்னு எப்படி ஒரே வாரத்தில் எல்லாத்தையும் இது பண்ண முடியும்? ரெண்டு விஷயத்தை கவனிங்க. ஒரு வாரத்தில், அதாவது அக்டோபர் நவம்பர் இருபத்தி ஏழில் ஹிஸ்புல்லா ஒப்பந்தம் போட்டுட்டு ஒதுங்கிட்டான், எது கூட இஸ்ரேலோட. அதே நாளில் தான் இவர் கட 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 கடன்னு அலிப்பியை பிடிக்கிறாரு, அதை பிடிக்கிறாரு, இதை பிடிக்கிறாரு. ஒரு வாரத்தில் வந்து டமாஸ்கஸுக்கு வந்துட்டார். இந்த கேப்பை எப்படி சொல்கிறாங்கன்னா, இது அமெரிக்காவும் இஸ்ரேலும் போட்ட துருக்கியின் உதவியோடு போட்ட எமர்ஜென்சி பிளான் தான் இது அப்படின்னு. ஆனால் துருக்கி இப்போ தன்னை எப்படி சப்ப கட்டு கட்டுதுன்னா, நான் ஆசாது இப்போ ஓடி போயிட்டாரா பழைய வில்லன், அந்த வில்லன்ட்ட நான் சொன்னேன், நீ எதிர்கட்சியோட பேசி மக்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பு கொடு, நான் உன்னை விரட்ட மாட்டேன்னு சொன்னேன். ஆனால் அவன் அதை கேட்கலன்னு. ஆனால் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய ஃபேக்ட்ஸ் வந்து வேறு மாதிரி இருக்குது. நாளைக்கு இது திரும்ப என்னன்னு தெரியல. அவர் எதிர்கட்சியெல்லாம் கூப்பிட்டு பேசி நீங்கள் எடுத்துக்கிடுங்க பதவியை என்ன சொல்லியிருக்காரு. இனிமேல் அவரை உயிரோட வைக்க மாட்டாங்கன்னு பயந்து ஓடி போயிட்டார். ஆனால் அவருடைய பிரைம் மினிஸ்டர் முகமது காசி அல் ஜலீலு என்ன சொல்லாருன்னா, வாங்க ஆட்சி அமைங்க, யார் வந்தாலும் நான் சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதனால் இவங்க அல்காய்தா, ஐஎஸ்ஐஎல், அப்புறம் சபத் அல் நுஸ்ரா, அப்புறம் அல் நுஸ்ரா, அதுக்கு பிறகு ஃபலா அல் ஷாமு, அதுக்கு பிறகு ஹயாத் அல் ஷாமுன்னு வந்திருக்காங்க. இப்போ அமெரிக்கா தான் சப்போர்ட் பண்ணுது. ஆனால் அமெரிக்கா பேன் பண்ணியும் வச்சுக்கிறது. ஏன்னா தேவைப்பட்டால் இவனும் இஸ்ரேலுக்கு சாதகமாக செயல்படலைன்னு சொன்னால் இது பண்ணிக்கிடுவாங்க. சகோதரர்களே, மிக கோரமான ஒரு நிலை இது, மிக கோரமான ஒரு நிலை முஸ்லீம் உலகத்தில். என்னன்னா, இவ காசாவில் நித்த நூறு பேர் அப்பாவிகள், பெண்கள், குழந்தைகள் கொலை செய்து செய்யப்பட்டு கொண்டு இருக்கும்போது முழுக்க முழுக்க இஸ்ரேலுக்கு சாதகமான மேலை நாட்டவர்களை தாக்குவதற்கு சிரியாவை ஒரு தளமாக பயன்படுத்துவதை நாங்கள் விடமாட்டோம், ஆனால் இஸ்லாமிக் ஸ்டேட்டை கொண்டு வருவோம் ஒன்று சொல்லக்கூடிய ஒரு நிலை சிரியாவுக்கு வந்திருக்கு. அது ஒரு சென்ட்ரல் பாயிண்ட். ஆனால் ஒரு ஆன்சர் இருக்குது, அது எப்படி வெளியேறும்னு தெரியல. சிரியானுடைய படைகள் ஈராக்கில் இருக்கக்கூடிய இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் நேற்று ஹவுத்திஸோட சேர்ந்து இஸ்ரேலை தாக்கியிருக்காங்க. இவங்க ஒரு பெரிய பேரியராக இதில் இருக்க வாய்ப்பு இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்க இஸ்ரேலுக்குள்ளால போவாங்களான்னு கேட்டால் இன்றைக்கி நமக்கு அந்த நம்பிக்கை வரமாட்டாங்க. நேற்று ஹிந்து முதல்பட்ட நிறைய பத்திரிகைகள், டைம்ஸ் ஆஃப் இந்தியா, இவங்கெல்லாம் நிறைய ஆய்வுகளை வெளியிட்டிருக்காங்க. அவங்க பேட்டியை அப்படியே போட்டிருக்காங்க, இவருடைய பேட்டியை அப்படியே போட்டிருக்காங்க. மேலை நாடுகளை தாக்குவதற்கு சிரியாவை ஒரு தளமாக ஆக்க நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னு சொன்ன பேட்டியை அப்படியே போட்டிருக்காங்க. அந்த நம்பிக்கை நமக்கு வர மாட்டாங்க. இவங்க திரும்புவாங்க, அவங்களுக்கு எதிராக திரும்புவாங்கன்னு. இதுக்கடையில் கோலான் ஹைட்ஸை அழகாக அந்த பஃபர் சோன், அதாவது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய கூட்டுக்குழு பாதுகாத்துக்கிட்டு இருந்ததை நான் கைப்பற்றிட்டேன்னு படைகளை விட்டான், கைப்பற்றிட்டான். ஐக்கிய நாடுகள் சபையின் படையும் அவனுக்கு உதவி செய்யுது. அப்போது நானூற்றி இருபத்தெட்டு நாட்களாக கிடைத்த ஒரே வெற்றின்னு நான் நினைச்சது Golan Heights, Syrian Golan Heights. அவருடைய பேட்டி இந்து பத்திரிகை டிசம்பர் எட்டில் இடம்பெற்றதை அப்படியே படிக்கிறேன். அவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், Hayat Tahrir al Sham said that the new organization broke all links with Al Qaeda. அல் காய்தாக்கும் எங்களுக்கும் உள்ள எல்லா உறவுகளையும் உடைத்து விட்டேன். He also said that, அவர் இன்னும் சொன்னார், H T S was not fighting against the West. அதாவது ஹயாத்துல் ஷாம், தஹ்ரீர் ஷாம் வந்து மேலே நாடுகளுக்கு எதிராக சண்டை போடாது. But only against the Assad regime. Assad ரெஜிமுக்கு எதிராக மட்டும்தான் சண்டை போடும். அடுத்தது நான் சொன்னது, Syria will never be allowed as a launching pad for attacks against the West. Syria நிச்சயமாக சிரியா நிச்சயமாக மேலே நாடுகளை தாக்குவதற்கான ஒரு தளமாக பயன்படுத்த நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். ஏன்னா அவங்களுடைய கைப்பிள்ளை தான் இவர். அடுத்தது அடுத்தது இவர் எங்கே யாரை எப்படி டிஸ்டர்ப் பண்ணுவாருங்கிறத நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும் பார்க்கணும்.